ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் காயந்தன்.
நான்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன காணிக்க நின்று வீடியோ எடுக்கிற மாதிரி யோசிக்க போகிறாங்க. நாங்கள் அப்படின்னு ஆ குப்பை எரிக்க போகிறோம்.
குப்பை அடிக்க போ, குப்பை அடிக்க போ.
வேணாம், குப்பை எரிக்க போகிறோம். பக்கத்து காணிக்க வந்து குப்பை எரிக்க போகிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோள் அண்ட் வந்து இதுக்கு என்ன பேர்,
இது
ஆப்ரேஷன்.
மருந்து காட்டுற சாமான் என்ன இருக்கு.
இது
சரி, ஏதோ உண்டு. மற்ற கையை காட்டு ரத்தம்.
இது ரத்தம் ரத்தம் ரத்தம்.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஒரு ப்ராங்க் ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மம்மாக்கள், சித்தியாக்கள், அம்மாக்களை வச்சுக்கணும். அதாவது உங்களுக்கு ஒருத்தருக்குமே தெரியாது நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்னு. என்ன சொல்லி போட்டீங்க? ஆ சொன்ன சொல்லலாம் ஒருத்தருக்கிட்ட.
මිනිස්සු.
சரி, ஆ சொல்ல மாட்டேன். சொல்லி சொன்னீங்கடா என்ன சார்?
சொல்லியா?
சொல்லல என்ன? ஓகே, அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஓகே, அதை தான் வந்து என்ன வீடியோ எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு இன்றைக்கு ஆக்சிடென்ட் பட்டுட்டான். டேய், எங்கே ஆக்சிடென்ட் பட்ட நீ?
ஆ இங்க கற்கோல பள்ளிக்கூடத்துக்கு
எங்கே கிட்ட ஆக்சிடென்ட் பட்டிருக்கான். அதே வந்து வீடியோவில் வந்து ஆக்டிங் செய்ய போகிறான். சரியோ?
சீரியஸ் ஆகல.
சீரியஸ் சீரியஸ் ஒன்றும் இல்லை. எங்கட இதில் வச்சு நாங்கள் எடுக்க போகிறோம். ஒருத்தருக்குமே தெரியாத மாதிரி அம்மா மக்களை பெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு கதைச்சு அம்மா வாங்கி பாருங்க உனக்கு விழுந்துட்டான், அது நாங்கள் மருந்து கட்டி கொண்டு வந்து நான் சொல்ல போகிறேன். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து எங்களை சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும்.
அதுக்கு மேலே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா ஒரு ஃபன்னாக தான் எடுக்கிறோம் வீடியோ, மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மண்டையில் கட்டணும் என்ன இது எப்படி நீ
கொமெண்ட்ல கொமெண்ட் மூக்குலையும் கட்டுறோம்.
மூக்கு.
இல்லை போட்டு வரல.
நான் மூக்குல கட்டலையே. அதுக்கு என்ன கத்திரி பார்த்தீங்கன்னா அங்கட தரம் ஐயா.
ஐயோ,
ஐயோ ஏ நீ ரத்தம் இதுல போயிட்டு கொண்டு
நான் சொன்ன வீடியோ எடுக்க வந்து சிரிக்கக்கூடாது.
அச்சா விடுங்க அது.
ஐயோ, வேற என்ன மாதிரி கிடக்கோ மாலை பார்க்க. டாக்டர் நெஸ் கட்டுற மாதிரி கிடக்கோ.
ஓ ஆனா மண்டியோட
பரவாயில்லாமா?
தலை முடியுங்க நீ கட் பண்ணு.
கட்டுற கட்டு யோசிக்கணும். டாக்டர் கட்டினா தான் சொல்லணும். கொண்டா கமலாக்காரன் சரி வராது. எங்கடா
முக்கிய
பரவாயில்லமா?
இங்கே என்ன நீ கட் இவனுக்கு இந்த ரத்தம் என்ன
குங்கும
இங்கே மூத்திருக்க வேற அது கட்டியா வந்துட்டு ஐயா வடியாலே விழுந்து
இதுக்கு இதுக்கெல்லாம் பரவாயில்ல, இதை கொஞ்சம் பிரட்டுறோம், பிரட்டி விடுவோம். சரியோ, மேக்கப் பண்ணுறோம் மினிசுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கையில் என்ன கையில் கா தெரியுதோ பாவம்
நாக்குல
தெரியுது தெரியுது.
தெரியுது. ஓகே, மற்றது பார்த்தீங்கன்னா கையிலையா பொருள் பிரட்டா அப்புறம் இது எப்படி கத்திரிக்கோள் அப்படி கூட நாளை சரி வர நீங்கள் வீடியோ எடுக்க கூப்பிடக்கூடாது.
அது பர்கர் சாப்பிட தான் சரி.
ம் மினிஸ் அடிக்கலம்புல இந்த நேரத்துலையா சொல்லாங்களாம் இதான் சொல்றது.
நான் கழுத்து
கழுத்துல எங்க கட்டி விடுவோம் தொண்டை மாதிரி.
அப்படி நம்ம வரணும்.
சரி,
என்ன ரத்தம்
ஸோ இதில் விரட்டு, இதில் இதில் மட்டும் படியா என்னண்டா
எதுல எதுல நம்ம ரத்தம் பார்க்க வடிவா தெரியும். சந்திரன் வந்து
தண்ணி.
கண் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பிரட்டி கொஞ்சம் எடுத்துக்கொண்டா.
ஓ.
ஓகே, நாங்கள் அப்படியே காலில் எங்க கட்டி போட்டு வினுசோ வந்து எங்களோட வீட்டு அந்த வளமையாக நாங்கள் வீடியோ எடுப்போம். அந்த இடத்துல வந்து இருத்தப்படுறோம் கதிரையில் இருத்தி போட்டு ஃபஸ்ட்டுக்கு வந்து அம்மம்மா கூப்பிட்டு அதால் வந்து அம்மம்மா என்ன செய்கிறான்னு அவன் ரியாக்ஷனையும் உங்களுக்கு அப்படியே வந்து வீடியோலேயே வந்து விழும். தொடர்ச்சியாக வந்து ஹவுஸையும் வந்து பார்ப்போமா?
ம் நம்ம
தெரியும் மீன்ஸ் கதையின் பின்னாடியே உண்மையாக ஆக்சிடென்ட் பண்ணாங்க கேட்காம இருக்குது.
ம்
சரி சரியா?
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து காலில் கட்டப்படுறோம். சரியா?
கட்டி மேல
முழங்காலில் கட்டி போட ஆளை வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா எங்களை வீட்டு
ஒரு மாசத்துக்கு நடக்க மாட்டேன்.
இது என்ன உள்ளுக்கு?
கட்டியா கிடக்குது.
கட்டி அது சின்ன பஞ்சு வச்சு கட்டுறோம். பிரட்டதில்ல அந்த பஞ்சில் நல்ல பஞ்சு இல்லையா
சரி, இந்த இந்த சரி இன்றைக்கு உண்மையா ஆச்சரியம் பாப்பா.
பெயிண்டிங் வேலை செய்யற.
அந்த இடத்துல வந்து பிரட்டு கொஞ்சம் துடை இதுலேயும் கொஞ்சம் பிரட்டணும். காயம் மாதிரி வடிகிற மாதிரி ரத்தம் கொஞ்சம் பிரட்டு. என்ன
அப்படியே எப்ப நான் டாக்டர்
முறை பக்கம் தான் ஆக்சிடென்ட் பண்ணாங்க. சரியோ? இப்போ என்ன மாதிரி நடந்து காட்டுவோம். உங்க ஆக்டிங்கை பார்ப்போம் இருக்கா? இது இது உண்மையா சொல்லி கொடுக்குற மாதிரி கிடக்குது.
அச்சோ
அச்சம் பட்டார் ஓடுற.
அளப்புறேன்.
சரி வினுசு, அழுது காட்டு, அழு கண்ணீரை கண்ணீரை கொண்டு வா, கண்ணீரை கொண்டா, கண்ணீரை கொண்டா இருக்கா ஆக்டிங்க பாருங்க, கண்ணீர் வருது.
சூரியனை பார்த்துட்டு சூரியனை பார்த்துட்டு
ம் சரி, ஓகே, நான் வீட்டை போவோம் வேணா தொடர்ச்சியா. ம் ரைட், ஓகே, நாங்கள் வீட்டை வீட்டை போய் இருத்தி போட்டு அம்மா வேற எங்கே பார்ப்போமா? தூள் சாமானுக்கு வந்தது மினுசு கடைக்கு விட்டு நான் வந்து பேர் மினுசு வந்து வேறு அதுபடி தான் தான் போனது கடைக்கு. இதில் காயம் வந்து அது தனக்கு தெரியாம வந்து நிக்கிறேன் நடாம. என்ன மருந்தான் கட்டி கிடக்கு.
உண்ட மந்த கண்டு ஆ கண்டு வா.
என்ன சிரிக்கிற? ஆ
எவனை கவலைப்பட்டுட்டு போன.
விட்டுட்டீங்களா? தேவையில்லையா? அண்ணே ஏ காயம் வந்திருக்கு, சிரிக்காம. காயம் தானே எங்க சிவப்பா கிடக்கு. இது சிரிக்குது. வீடியோ எடுக்க சொல்லு. சும்மா ஒரு பிராங்க் ஒன்று வந்தா நான் திகைப்பேன்டா. சிரிக்க தெரியுமோ? ஐயோ கோந்த. சரியா, ஓகே. அம்மம்மா வந்து திகைக்கலையா?
மதர்
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ எல்லாம் எடுத்து நாங்கள் அம்மம்மா வந்து வந்துட்டாங்க. அம்மம்மா வந்த உடனே அம்மம்மா ரியாக்ஷனை பிள்ளைச்சிட்டு உடனேயுமே நான் முன் சொல்லி போட்டான் போல இருக்கன்ட்டு சொன்ன மாதிரி சொன்னீங்களே. என்ன நீங்கள் அவசரப்பட்டு சொல்லி போட்டீங்க பார்த்தீங்களே? ஆ இல்லாட்டி நல்ல ரியலாக இருந்திருக்கு.
ரியலா இருந்து
உண்மையில நான் யோசிச்சேன்னா சரி ஓகே அம்மம்மா அடுத்து அம்மாக்களை வச்சு எடுப்போம் மாட்டேன். நான் சரி அம்மம்மா வந்த உடனே அம்மா சிரிக்க அம்மாக்களுக்கு தெரிய வந்துட்டு அப்போ அவங்களை இன்னும் பொய்யா தான் சொல்கிறாங்க. ரெண்டா அவன் இப்படி வந்து நிற்க மாட்டான், இத்தனை ஃபோன் அடிச்சிருப்பான்.
சும்மா இல்ல இது அம்மா அழுதுப்பாரு.
அதான் நான் பயந்து பயந்து தான் வந்தது அம்மா கிட்ட. அப்புறம் சும்மா வந்து சொல்லுவேன் என்ன வயசு போன நேரங்கள்.
பெரியம்மா சிரிச்சு போகுது.
ஓ அது அம்மா அம்மா வந்து கண்டோனையுமே சிரிச்சு போட்டு அவனை கண்டுட்டு ஏன்டா காயம் வந்து தலைமுடிக்க வராதுன்னு தெரிஞ்சுட்டு நெத்திலான எல்லாருக்கும் காயம் வரும். இது வந்து எங்கே வந்து தலைமுடியில வந்து வந்துருக்குது. அப்போ வேருக்கு பார்த்தீங்களா, நாங்கள் எல்லாம் டாக்டர் மாதிரி கட்டின மாதிரி தான் கட்டினது. அதே மாதிரி நாங்கள் அவுப்போமே. நான் அப்படின்னு சொல்லுவேன் கௌதம். ம் அடுத்த முறைனா ரியலாக நீங்கள் நடிங்க அப்படின்னு சொன்ன பட்டி எறிஞ்சு விடுவோம். சரியோ?
தலைமுடி
தலைமுடியை பட்டி விடட்டே கொஞ்சம். இது என்ன ஆகுதம்? இது சிவப்பாக இருக்கிறது குங்குமம் என்ன?
குங்குமம்.
ஓகே.
உங்களுக்கு தெரியுமா வீடியோ உண்டு இப்படி கையில கட்டிட்டு சோடா போத்தல் திறந்துல
ம் அங்கே காட்டுங்க தலை. இது என்ன உண்மையா காட்டு மாதிரி காட்டுறீங்க மருந்து?
அந்த சோடா போத்தல் திறக்க காட்டும் கையில காயமண்டு சிப்பக்குள்ளால சோடா போத்தல மூடி போட்டு
ஓ அப்பைக்கு சரி சரி சரி. அது அது ரெண்டாயிரத்துக்கிட்ட ஓடிங்க இல்லை அந்த வீடு.
கால் கால்
சரி, நான் காலையும் காட்டிட்டேன்.
பஞ் பஞ் பஞ்சில் அணியாம என்ன காசுக்கலாமா
சரியோ அவுட்டுட்டோம். பஞ்சு தான் நீ போட்டது. ஓகே, இதே சும்மா நார்மலாக தான் வீடியோ அந்த எடுத்து நாங்கள் உண்மைக்குமே சும்மா ரியலாக இருக்க மட்டும் தான் நூறு வீதம் நான் நினைச்சது வந்து ரியலாக இருக்கும் வீடியோண்டு. ஆனால் வந்து பொடியன் வந்து அவசரப்பட்டுட்டேன். என்ன செய்யறது? இனிமேல் இப்படி செய்யக்கூடாது. என்ன வினஸ் ரைட்டா? ஓகே, என்ன செய்வோம் வினஸ்? கதைங்க ஏதாச்சும் ஒரு வசனங்களை கசனங்களை சொல்லுங்க. நீங்களாம் சொல்லணும். நீங்கள் கவலைப்படுறீங்களோ? சொல்லி போட்டேன், அவசரப்பட்டுட்டேன், வரு வருத்தத்தோட கவலையுடன் இருக்கிறார்.
அதான் வருத்தத்தோட இருக்கிற கையில
ஓகே, சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடி விடுங்க வினஸ். ஏ சின்ன ஒரு பாட்டு உண்டு. சரி, கௌசியன் ஒரு பாட்டு ஒன்று பாடி விடுங்க.
அடேடா என்ன பாட்டு பாடுறா? பண்ண வருத்தத்தோட நிக்கிறேன், என்ன பாட்டு பாடுறது?
என்ன வருத்தம் உனக்கு? ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் போட்டுமே. அவன் என்ன யோசனை ஒன்றும் இருக்கக்கூடாது. ஓகே, இதை தான் சும்மா நோங்களாக நாங்கள் இப்போ என்னென்னு ஒரு நார்மலாக வந்து வீடியோ எடுப்போம்னா அடுத்தது உண்மைக்குமே பிழைச்சி போட்டது ஒன்றுமே செய்யறாங்க இருக்குது.
நினைச்ச சித்தியாக்கள் வந்து எல்லாம் வருவினம் பார்ப்போம். அம்மம்மா வந்தோடனே அம்மம்மா வந்து பேசியிருப்பா வந்து உனக்கு அதெல்லாம் வந்து நடக்கல. ஓகே பாப்போம், வேற ஒரு வேறு ஏதாச்சும் அம்பிட்டா நாங்கள் ப்ராங்க் ஒன்று கண்டிப்பாக செய்வோம்.
யாரையும் வேறையும் வேறையும் வச்சு செய்வோம்.
முதல்ல முறுக்கா ஒரு ப்ராங்க் ஒன்று செய்து நாங்கள் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்தது.
நான் நான்
இந்த வீடியோ என்ன மாதிரின்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து நான் போடுற தமிழ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி என்று. ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்து
முழுசுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அலைக நாங்க போடுற வீடியோ.
நாங்கள் போடுற வீடியோ உடனே வரோம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.